Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் புளி மிளகாய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளி மிளகாய் தொக்கு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலையை பொடியாக கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பூடு பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூடு நல்லா செவந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 25 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். 6 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, பாதி குடமிளகா நறுக்குனது. அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு எலுமிச்சை அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலாக போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். குக்கரை கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். புளி மிளகாய் தொக்கு பருப்பு ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.